Simmam Rasi Magam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நாளன்று வழிபாடுகள் மேற்கொள்வது நன்மை. ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது நீங்க பிறந்த மகம் நட்சத்திரம் தான், இந்த பிறந்த நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரங்கிறது தெரிஞ்சுக்குங்க. சந்திரன் உங்க ராசிக்கு வர்றார், சிம்ம ராசிக்கு. அப்போ உங்களுடைய சிம்ம ராசி இருக்கக்கூடிய மொதல் நட்சத்திரம் இந்த மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை கடக்கக்கூடிய காலகட்டம், பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஒரு சந்திர பலம் கிடைக்கும். இந்த சந்திர பலத்தோட நாம ஒரு பிரார்த்தனைகளை செய்யும் போது பலிதமாகும். உங்க நட்சத்திரத்துல அவர் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நாம வேண்டு சில விஷயங்களை அனுகூலப்படுத்திக்கலாம். மகம் நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடுகளை பண்றது மிக மிக நன்மை. கடன், பகை, வம்பு வழக்கிலிருந்து விடுபடவும், அதே மாதிரி கணவன் மனைவி குடும்ப உறவுகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து வெளியே வர்றது, பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர்றதுக்கு இது ஏற்ற ஒரு காலகட்டமாக அந்த பிரார்த்தனை அமையும், அந்த வேண்டுதல் அமையும். தனம், குடும்பம், வாக்கு பலம் பெறுவதற்காகவும், அதே மாதிரி வீடு, வாகன சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அது கொஞ்சம் ஏதோ வித தடை தாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக காரியத்தை சாதிச்சுக்க முடியும். ஏற்கனவே ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபாடுகள் செய்து பலன் பெற்றவர்கள் கமெண்ட்.